பூங்குயிலே பூமயிலே பாட்டை கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படித்தேன் நீ நின்னு பாரு. பூங்குயிலே பூமயிலே பாட்டை கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படித்தேன் நீ நின்னு பாரு. கண்ணதாசன் நான் இல்லேன், காளிதாசன் நான் இல்லேன், கண்மணியே உன்னாலே கவிஞனான தன்னாலே. பூங்குயிலே பூமயிலே பாட்டை கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படித்தேன் நீ நின்னு பாரு. எள்ளு பூ பல்லழகி இழந்த பல நிறத்தழகி, கல்லு பான சிரிப்பழகி கண்ணாடி முகத்தழகி, செந்தி பூ சிவப்பழகி செண்பகப்பூ கண்ணழகி, பண்டி மைய முடியழகி பாசமுள்ள சொல்லழகி. எத்தனையோ கல்வான் பிள்ளை தமிழையும் வாட்டை இல்லை, எத்தனையோ கல்வான் பிள்ளை தமிழையும் வாட்டை இல்லை. கத்துக்குட்டி கவிஞன் தானே கண்டுக்காத கத்தூரிமான், கத்துக்குட்டி கவிஞன் தானே கண்டுக்காத கத்தூரிமான். பூங்குயிலே பூமயிலே பாட்டை கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படித்தேன் நீ நின்னு பாரு. பொட்டு வச்ச வட்ட நிலாம் போனதென்ன வீதி உலா, படபடக்கும் கோவில் பூராய் பரம்பரைக்கே ஏத்தவளாம். நீ இருக்க வேணுமடி நெஞ்சு குழி ஓரத்தில, எந்த தேதி நீ தருவேன் இடம் முடிச்சு காத்திருக்கேன். பட்டு சலனைய கட்டி மணவரைக்கு வாடி உள்ள, பட்டு சலனைய கட்டி மணவரைக்கு வாடி உள்ள, மாமங்காரன் சம்மதிக்கு மஞ்ச கொடி நான் தருவேன், மாமங்காரன் சம்மதிக்கு மஞ்ச கொடி நான் தருவேன். பூங்குயிலே பூமயிலே பாட்டை கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படிச்சேன் நீ நின்னு பாரு. கண்ணதாசன் நான் இல்லேன், காளிதாசன் நான் இல்லேன், கண்மணியே உன்னாலே கவிஞ நானு தன்னாலே. பூங்குயிலே பூமயிலே பாட்டை கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படிச்சேன் நீ நின்னு பாரு.
பேசு. பாடுறியா? பாடுறியா?
போயிட்டு வாங்க. நான் பாடுவேன், உங்களுக்கு ஒன்றும் கிளம்புற மாதிரி.
ம், ஆச்சாப்பனா இல்லை,
பாடுமா பாடுமா.
ஆ
ஆ
பாடுங்க பாடுங்க.
அப்படியா?
பாடு, ஹெல்ப் பண்ண சொல்லு.
பாடு, நான் பாடுனா எந்திரிச்சிருவாங்களா?
பாடுனா எந்திரிக்கும்.
குழந்தை
ஏன் ஏன் ஆத்தா மழை வருது பூரா எந்திரிங்கத்தா.
ம்
நீயாவது ஒரு குச்சி மிட்டாயை வாங்கிட்டு புடி சாப்பிக்கிட்டே உட்காந்துற டெய்லியும். ஏண்டா அப்படி வாங்கி அது கொடுத்தாலும் பரவாயில்ல,
தானா திங்கிறது.
வாங்கிட்டு உள்ள வர மாட்டேன். சும்மா வந்தா மட்டும்தான் வருவேன் உள்ள.
ஆஹா.
வெளியே வந்தா குச்சி மிட்டாய் வாங்குறதுக்காக வர்ற மாதிரி அர்த்தம்.
அவன் குச்சி மிட்டாய் வாங்கிட்டு இங்க வந்து தின்னதுக்கு அப்புறம் உள்ள வருவேன், ஏக்கா அப்படின்னு வருவேன்.
ம்
ஆ சரி, இவங்கெல்லாம் எதுக்கு தூங்குறா அப்படி? யார் தூங்க வச்சது?
தூக்கு தூக்கம் வரும், தூக்குறாங்க.
இல்லை யார் இவங்களையெல்லாம் தூங்க வச்சது இப்படி? ஏத்தா காசு செலவு பண்ணி திருவிழா நடத்தி ஒரு மாசமா விடாம இந்த மேடையில டெய்லியும் மகமாயி பாண்டிச்சாமி வள்ளி திருமண நாடகமா வச்சு.
தூக்கம் வந்தனாலும் தூங்குறாங்க. ம்
எல்லாம் வலிக்கிறோம்னா நேற்று மட்டும் தான் பாண்டிச்சாமி.
அப்ப வரிசையா நீ இங்கே தான் இருக்கிற,
ஆஹா.
எல்லாம் வலிக்கிறோமா நாளைக்கும் வலிக்கிறோம்.
அவருக்கு தெரியாம இருக்குமா?
வேற ஆள் ரவுண்டே உங்களுக்கு கிடைக்கலையா? டெய்லி இந்த ஆளத்தான் போடுறீங்களா? இந்த மூஞ்சி சைக்குதா? மாத்தி
ம்
மாத்தி மாத்தி நாடகமா இந்த மேடையில வச்சுக்கிட்டு பூரா என்ன செஞ்சிடறாங்க, ஒரு பாயை கொண்டு வந்து விரிச்சிட்டு கூடவே ஒரு தலகாணியையும் போர்வையும் கொண்டு வந்துடுறது.
ஆஹா. சரி, கொண்டு வந்து
ஓ, இன்னொன்னு வேற கூட்டி வர்றாங்களா?
போர்வை இல்லைன்னா இங்கே வேற அந்த அம்மா மேல படுத்துக்கிட்டு நீ இந்த அக்குருவம் பண்ணலாமா?
ஏமா
மும்புட்டு பேர் படுத்திருக்கீல.
பாய் பாய் தலைவாணியோட இன்னொன்னு கூட்டி வந்துடுறாங்களே.
ஆ இப்படியெல்லாம் காலை வேற.
ம்
சரி இருந்துட்டு போகுது. எதுக்காக அவங்க வந்து விரிச்சு குளிருதா பூரா? அம்புட்டு மதம் மாறிட்டியலா? எல்லாம் முக்காடை போட்டுட்டு பொத்திக்கிட்டு போர்வையை பொத்திக்கிட்டு முஸ்லீமா மாறிட்டியலா?
ஆ
என்ன சொல்ற நீ? பாட சொல்றியா?
பாடினா இருப்பேன். பேசி.
அடியாத்தி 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 அடியாத்தி, என்ன காதலிக்க மறுக்கிறியே கருவாச்சி. ஓ கண்ண பார்த்ததும் நான் கலங்கி போனண்டி, ஓ சொல்ல கேட்டதும் நான் சொக்கி போனண்டி. ரெட்டச்சட பின்னலிட்டு என் உசுர முடிச்சு புட்டா, யாரும் இல்ல நேரத்தில தனியா சுத்த விட்டா. ரெட்டச்சட பின்னலிட்டு என் உசுர முடிச்சு புட்டா, யாரும் இல்ல நேரத்தில தனியா சுத்த விட்டா. அடியாத்தி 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 அடியாத்தி.
காவேரி கரையோரோ காத்திருக்கும் பூங்குயிலே, காவேரி கரையோரோ காத்திருக்கும் பூங்குயிலே. நான் இப்படி பாடுவேன், நீங்களும் வாசி கூட உட்காந்துருப்பீங்களா?
ஏமா நீ தூங்கிக்கிட்டே பாடுற, தூங்கிக்கிட்டே பாடுறியா?
ஆ, தூங்கிக்கிட்டு பாடுறேண்ணா.
தூ தூக்கம் வருது, தூக்கம் வருது உனக்கு இப்போ.
ஆ, தூக்கம் வருதா?
ஆ ஆமா.
யார் எனக்கா? படாது. ஏங்க நீங்க வேற,
அப்புறம்
பாட்டு சரிப்பட்டு வராதுமா நம்மளுக்கு.
நானே வாரி என்னைய பிடிச்சி பாடு ஆடு. இந்த பாலுசாமி
கூலு கூலு சாமி.
சரி, வந்த விஷயம் வந்த விஷயத்த சொல்லு. வந்த எதுக்காக வந்த, ஏன் வந்த, கல்யாணம் ஆயிடுச்சா, உங்க வீட்டுக்காரர் எங்க இருக்காரு?
அப்படி போறத விட்டு விட்டு நீங்க பாடு ஓடுங்கிறிய என்னைய.
இல்ல பேசினா உனக்கு போலான்னு பார்த்தேன்.
பேசினா தான் உனக்கு வருமா?
அத அதுக்கு தானே நான் பேசினேன்.
ஏமா
சும்மா இருக்க என்னைய புடிச்சுக்கிட்டு பாடுன்னு நீ தான் சொன்ன.
ஏமா நீ பேசினா தான் அவருக்கு ஒண்ணுக்கு வருமா?
நான் பேசுனா உனக்கு ஒண்ணுக்கு வருமா? பா
சரி, வந்த கதையை சொல்லு. என்ன விஷயம், எதுக்காக வந்தீங்க?
வந்த கதையை சொல்லு, போன கதையை சொல்லணும். இப்படி பேச வைக்கிறீ.
போன கதையா?
போன கதை வேண்டாம், வந்த கதை.
ஆ, வந்த கதையா? ஏன் வந்தே
எதுக்கு வந்த?
ஏன் வந்தேன் சொல்லு பாப்போம்.
ஆ, அந்த மைக்கில் இருந்து பேசுறது.
சொல்லியா முதல்ல. இப்ப என்னைய கேட்டியல்ல, நான் பாட்டில் செவனேன்னு பாடிக்கிருந்தலடா, என்னைய பாடக்கூடாதுன்னு சொல்லி இந்த ஆளு தான் நிப்பாட்டினாருப்ப.
ஆமா
பாடிக்கிட்டே இருந்தியா?
நான் பாட்டில் பேசிக்கிருந்தேன், என்னைய பேசக்கூடாதுன்னு சொல்லி நிப்பாட்டினாரு.
ம், பேசிக்கிட்டே பாடுமா?
சரி பாட சொல்றாருன்னு பாடுனேன், பாடாதன்னு சொல்லி நிப்பாட்டுறாரு.
ஆ
அம்மா, உன் பாடி உன் பாட்டுக்கும் பாடி
சத்தியமா சொல்றேன், நீ அப்படி மட்டும் ஒரு எண்ணத்துல நினைச்சேன்னா உனக்கு கண்ணு அவிஞ்சிரும்.
சொல்ற தப்பு நினைக்காத. உன் பாட்டுக்கும் பாடி ஏன் பாட்டுக்கு வாசிச்சு தூங்குறத விட்டுப்புட்டு பேசாம பேசிருக்கலாம்ல.
ஆ ஆ
பேசுங்க பேசுங்க.
தூங்குறது யார் தூங்குறது?
நான் தான்.
நீ தூங்குறியா? தூங்காம முழிச்சுக்கிற பத்தியா?
சரி,
நான் பாடின பாட்டை கேட்டு இங்க பூரா எந்திரிச்சு உட்காந்துட்டாங்க.
ஆக மொத்தம் ராஜபாட்டை வரும்போது ஆளு
ஆத்தா கருப்புசாமி வருது, எந்திரி எந்திரி. ஐயோ கருப்புசாமி வருது, தூங்குறியா எல்லாரும்?
ஏமா எந்த கருப்பசாமி வர்றாரு?
எந்த கருப்பசாமி வருது? இன்ன வரைக்கும் கருப்ப கருப்பசாமி நாடகம் நான் வைக்கல.
அங்கிட்ட இருக்கா
ஆஹா.
இன்னும் வைக்கலையா? நாளைக்கு வச்சிரும். லாஸ்ட்ல முடியிறப்ப சொல்லிட்டு ஒழுங்கா கருப்பசாமி நாடகத்தை வச்சு முடிங்க.
ம்,
கச்சேரி வச்சா கருப்பசாமி ஆடி வருதுல, இவங்க திருவிழா வச்சு நாடகத்தை முடிச்சாலும் ஒரு கருப்பசாமி நாடகம் யூடியூப்லாம் ஓடி இருக்கு வேற.
ஆமா வருது வருது. ஊரை காவல் காக்கிற கருப்பசாமி தான்.
கடைசி அதுக்கு இந்த எஸ்கேஎஸ் மீடியா தான் வந்து வீடியோ எடுப்பாங்க.
ம்
ஆமா, ஒரு மாசமா இங்கே இருக்கிறாங்க. எனக்கு
ம்
ஆஹா, ஒரு மாதம் இங்கே மட்டும் இன்னும் பல இடத்துல ரெண்டு மூணு பேர் போகுது.
வயிற்றுச்சலா இருக்குது.
அதுக்கு என்ன பண்ணுறது? ஒம்பது வச்சிருக்கிற, ஒம்பது ஆறு
பத்தியா நீ கண்டியா ஒன்பது ஓனர் எடிட் பண்ணிட்டு இருக்காராம் இங்க பாலக்குறிச்சியில உட்காந்து.
ஆ
ஒழுங்கா பேசிக்க, வந்துருவாரு வண்டியை எடுத்துக்கிட்டு.
ஒம்பது சேனல் வச்சிருக்கா.
ஏண்டா அப்படியா? இங்க ஒரு வாரம் ஒரு மாசமா இங்க கிடக்குது ஒரு சேனலு, இன்னொரு ஒரு வாரமா என் பின்னாடியே சுத்துறேன் ஒருத்தன்.
ஒன்பது ஆறு. ஆமா,
இன்னைக்கு இங்க வாரி, இன்னைக்கு இங்க வந்துட்டேன்.
ஒரு வாரமாவா?
ஆமா, ஆனா நீ இதையும் பார்த்துக்கிட்டே இருக்க வாரு, நீ என் பொழப்பு இல்லாம.
ஆமா, சேனல் மாறி மாறி வரும்.
சொன்ன மாதிரி கடைசியா கருப்பசாமி நாடகம் வச்சு முடிக்கிறாரா இல்லையான்னு பாரு இந்த நாடகத்தை.
சரி சரி,
அதனாலதான் கருப்பசாமி வர சொன்ன. நம்ம நம்ம நாடகத்துல கருப்பசாமி யாருங்க சொன்னது? அப்புறம் கருப்பசாமி வர்றது இல்லையா?
வரணும் வரணும்.
ஆ பாரு, எப்படி பேர் எந்திரிச்சு உட்காந்துருக்கானு கருப்பசாமி நோனு.
கருப்பசாமிக்கு உள்ளூர் கருப்பசாமி,
ஆ இன்னொரு நாடகம் வேற ஓடுது, எனக்கு அப்பா அப்பா மறக்குது இங்க.
உள்ளூர் உள்ளூர் கருப்பசாமி.
ஆ கருப்பசாமி கூப்பிடுமா,
கருப்பசாமி கூடுமா?
கூப்பிட்டு கூப்பிட்டுரு.
கருப்பசாமி கூ கருப்பசாமியை கூப்பிட சொல்றாரு அவரு.
அந்த கருப்பசாமிமா நம்ம ஏஜன கருப்பசாமி
கருப்ப கருப்பசாமினா அது எப்படி கூப்பிடா தெரியுமா?
எப்படி?
அவர் போயிட்டாரு,
வேணாம் வேணாம்
வேற சும்மாவா?
சும்மா காமெடிக்கு தானே.
ம்
அவர்
வேணாம், நான் வச்சுக்கிறேன், நீ வச்சுக்க.
ஆ அவரு இருக்காரு.
கருப்பசாமி எப்படி கூப்பிடா தெரியுமா? கருப்பசாமியை கூப்பிடுமா? நேத்து கூப்பிட மாதிரி டே சொல்றான். நேசமணி கூப்பிடுறோமா? எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பா சல்லடமா சல்லடமா சல்லடமா. எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பா சல்லடமா சல்லடமா. தூக்கி வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு துளசி பூ சல்லடமா கருப்பா சல்லடமா சல்லடமா சல்லடமா. தூக்கி வைக்கும் கால்களுக்கு துளசி பூ சல்லடமா கருப்பா சல்லடமா சல்லடமா. அத்தா எந்திரி எந்திரி கருப்பசாமி வருது, எந்திரி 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 எந்திரி.
புடிங்க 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 புடிங்க.
எழுப்பி விடுதா பக்கத்துல தூங்க வச்சுக்கிறீங்க பாத்தியா?
ஆமா சாமியா வருது.
ஒரு முக்கியமான அறிவிப்பு. விழா குழு உறுப்பினர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக நாடக மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார்கள். மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறோம். சொக்கலிங்கம் சின்னக்காலை அண்ணன் அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக வெகு சீக்கிரமாக நாடக மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறார்கள்.
எங்கனாலும் படுத்துட்டா எழுப்ப சொல்லு.
எங்கன்னா படுத்திருந்தா எழுப்பி விடுங்க.